வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் திசை மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அல்லது you turn அடிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு இருக்கும், எங்கெங்கெல்லாம் மழை இருக்காது, தாழ்வு பகுதி முழுமையாக தமிழ்நாட்டில் கரை கடக்குமா அல்லது கொஞ்சம் மட்டுமே நமக்கு மழை பதிவாகி விட்டு விலகுமா அப்படிங்கிற முழுமையான தகவலையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மழையிலேருந்து தப்பிக்க முடியும். மழை பொழிவு எந்தெந்த தேதிகளில் நம்ம வந்து மழை பொழிவு சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து நீங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்வாங்க. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழக கடற்கரை ஒட்டி வந்து கடலோரத்தில் மட்டுமே கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஒரு தாழ்வு பகுதியாகவே கடற்கரை ஒட்டி வந்து கடலோர மாவட்டங்கள், என்னென்ன கடலோர மாவட்டங்கள்லாம் நம்ம நேற்றைய தினங்களை சொல்லியிருந்தோமோ அந்த பகுதிகள் முழுவதுமாகவே கனமழைங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போன்ற அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் கனமழை சற்று வலுவாக வந்து பதிவாக வாய்ப்புள்ளது. இங்கே கடலோர மாவட்டத்தில் மழை கொடுத்துட்டு அப்படியே உள் மாவட்டத்தில் வந்து மிக கனமழை, அதிக கனமழை பெய்யுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உள் மாவட்டத்தில் மிதமான மழை பொழிவு மட்டுமே எதிர்பார்க்க முடியும். அதன் பிறகு இந்த தாழ்வு பகுதி வந்து வடகிழக்கு திசை நோக்கி நகர வாய்ப்பு, நம்ம தமிழ்நாட்டை விட்டு விலகி போகும். ஏன்னா வடமேற்கு திசையில ஆரம்பத்தில் நகர்ந்து வந்தாலும் அப்புறம் சென்னை ஒட்டி வந்து அப்புறம் சென்னைக்கு நிறைய மழை பொழிவை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இது வடமேற்கு திசையில நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். முழுமையாக முழு தாழ்வு பகுதியும் அப்படியே தமிழ்நாட்டில் கரை கடப்பதற்கான வாய்ப்புங்கிறது குறைவாக இருக்கிறது. தமிழக கடற்கரை ஒட்டி வந்து அதுக்கப்புறம் நமக்கு வடகிழக்கு திசை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு மழை பாதிப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னா மழை பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். மழை பொழி ஏன்னா தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை ஒட்டி வந்து தான் நமக்கு வந்து வடகிழக்கு திசை நகருது இல்லையா? அதனால நமக்கு வந்து மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சென்னை முதல் புதுச்சேரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து நம்ம மழை பொழிவு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கனமழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும். தாழ்வு பகுதி முழுமையாக தமிழ்நாட்டிற்கு வராததால் கடலோர மாவட்டங்களில் மட்டுமே கனமழையானது பதிவாகும். ஏன்னா நிறைய பேர் வந்து உள் மாவட்டத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, மறுபடியும் மழை வரப்போகுது அதை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுலலாம் வந்து அதிகமாக கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கு நமக்கு, மழை நிறைய வரப்போகுது போல இருக்கு, திருப்பூர் ஈரோடுலாம் பயங்கரமான ஃப்ளட்டு வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ப்பே கிடையாது. திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் ஃப்ளட் அலர்ட்டே கிடையாது. ஏன்னா இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கு மழை பொறுத்த வரைக்கும் மிதமான மழையானது அதிகபட்சம் இருக்கும். பெரும்பாலும் மிதமான மழை, ஏதேனும் சில இடங்களில் மட்டும் கனமழையாக இருக்குமே தவிர ஃப்ளட் அலர்ட் உள் மாவட்டத்தில் கிடையாது.
ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் நல்ல மழை கொடுத்துட்டு போக போகுதுங்க. அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த டெல்டா மாவட்டங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை நாட்களுக்கு மழை பொழிவு தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். டிசம்பர் பதினெட்டாம் தேதி இன்றைய தினங்கள், அப்புறம் நாளைய தினங்கள் பத்தொன்பதாம் தேதி, இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பரவலாக கனமழைங்கிறது கடலோரத்தில் பதிவாகி கொண்டே தான் இருக்கும். அதிக அளவு நம்ம கடலோர பகுதிகள், அதுவும் குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுங்கிறது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டங்களாகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், பல பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை அப்படிங்கிறது சற்று வலுவாக இருக்கும். ஆகவே நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பாருங்க. மழை பெய்யாத பகுதிகளுக்கும் நிச்சயமாக நமக்கு மழை வரும். சென்னையில் நேற்றைக்கு ஃபுல்லாக, அதாவது எங்களுக்கு வந்து கடந்த நாட்களில் குறிப்பாக திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு மழை வரணும்னு சொல்லி சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உறுதியாக உங்களுக்கு மழை வரும். எந்த அளவிற்கு உங்களுக்கு வெயில் சற்று அதிகமானது போல் இருந்துச்சோ அதே அளவிற்கு மழை தீவிரமும் ரொம்ப கடுமையாக இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க சென்னை பகுதிகளும். ஆகவே நம்ம சொல்லக்கூடிய அந்த கேடிசிசி, அதுக்கப்புறம் விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி இது வரைக்கும் தான் அந்த மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் எந்த ஆபத்தும் கிடையாது. தயவு செய்து அதிக மழை எதிர்பார்க்காதீங்க. அதுக்காக நமக்கு மழை வராமலாம் போயிடாது. டெல்டா மாவட்டத்தில் மழை வரும், ஆனால் அது வந்து ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக சுலபமாக சமாளிக்கக்கூடிய ஒரு மழை பொழிவாகவே தான் இருக்குமே தவிர சமாளிக்க முடியாத அல்லது வெள்ளப்பெருக்கு, காற்றாற்று வெள்ளம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது டெல்டா மாவட்டத்தில். அந்தந்த பருவ கால காலங்களில் நமக்கு என்ன மழை கிடைக்குமோ அதுதான் நம்ம தொடர்ந்து இப்போ டெல்டாவில் வந்து பதிவாகும். சாரல் மழை, மிதமான மழை மற்றும் சில சமயங்களில் சற்று ஆங்காங்கே கனமழை மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி வெள்ள பாதிப்புகள் இல்லை. உள் மாவட்டத்தில் உங்களுக்கு நூறு சதவீதம் வெள்ள பாதிப்புகள் கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடில் hundred percentage no flood chances அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வெள்ள பாதிப்புகள் கிடையாது. தென் மாவட்டத்தில் இப்போதாங்க எங்களுக்கு வெள்ளப்பெருக்கே வந்தது, மறுபடியும் மழையாங்க அட போங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இல்லைங்க, தென் மாவட்டத்திற்கும் மழை கிடையாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக சில இடத்துல வேணால் மிதமான மழைங்கிறது வரும். மிதமான மழை, கனமழை அது ஏன் அப்படி வருது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று வலுவாக வீசுகிறதன் காரணமாக உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் பரவலாக சில சமயங்களில் மிதமான மழையும் ஆங்காங்கே கனமழையும் அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ சில மாவட்டத்தில் நள்ளிரவில் ஆங்காங்கே மழை பகுதியாக பதிவாயிட்டு இருக்கு. சில மாவட்டத்தில் அதிகாலையில் ஆங்காங்கே நமக்கு மழை பகுதியாக பெய்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இருந்தாலுமே கூட இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள் தான் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். டெல்டா மாவட்டங்களும் உள் மாவட்டம், ஏன்னா டெல்டாவில் வந்து மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். உள் மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் மிதமான மழை மட்டுமே வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து மிதமான மழை மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் இது புயலாக மாற வாய்ப்பில்லை. கடைசி நிமிஷத்துலேயும் இது புயலாக மாற வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். அதில் கடைசி நிமிஷத்துலேயாவது புயலாக மாறுமா நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் நமக்கு எதுவும் ஆகாது, பயப்படாதீங்க. அதில் புயல் மற்றும் வெள்ளம் அப்படிங்கிறது இந்த தாழ்வு பகுதியினால் நமக்கு எதுவும் வரப்போகிறது இல்லை. நமக்கு வந்து கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும், கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மட்டும் உஷார் நிலையில் இருக்கணும். ஏன்னா இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ கனமழை வந்தாலே ஏரிகள் உபரி நீர் திறப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். செம்பரம்பாக்கம் ஆகட்டும், புழல் பகுதிகளாகட்டும், எல்லா ஏரிகளிலும் நீர் திறப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து அந்த செம்பரம்பாக்கம் ஏரி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கிராமங்களில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி புழல் பக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் எங்கெங்கெல்லாம் நமக்கு அந்த மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களாக நீங்கள் கேட்டு பயன்பெற்றுக்கொள்ளுங்க. எந்த மாவட்டத்தில் கனமழை வர வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக பெரும்பாலும் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நான்கு முதல் ஆறு மாவட்டத்திற்கு மட்டும் நல்ல ஒரு தீவிர மழையானது அதிக மழை இருக்கும். மழை வராத மாவட்டங்கள் என்னங்க ஆகும் நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் மழை வராத மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம் இந்த தாழ்வு பகுதியினால் மழை வரப்போகிறது கிடையாது. அதில் மழை வராத மாவட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். எங்கெல்லாம் நமக்கு மழை வரலையோ அங்கே மிக தீவிரமான ஒரு மோசமான ஒரு பனிப்பொழிவுகள் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக சேலம், நாமக்கல், கரூரில் இப்போ கனமழை வரவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா நம்ம மிதமான மழை மட்டும்தான் சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால் பனிப்பொழிவு உள் மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் ஊட்டி போலவே காணப்படும். ஒரு நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலத்தில் எந்த அளவுக்கு ஒரு குளிர் இருக்குமோ அதே போலவே நம்ம தமிழ்நாடு முழுவதுமாக அடுத்து வரும் நாட்களிலும் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.